Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒரு பக்தர் மகாபெரிவா அதிஷ்டானத்தில் செய்த வழிபாட்டு முறையை தெரிந்து கொள்ளலாம். நான் 10 தினங்களுக்கு முன் என் மன உளைச்சல் காரணமாக பெரியவா அதிஷ்டானத்திற்கு செல்ல நினைத்து என் குடும்ப நண்பர் வயதானவர் ஒருவரிடம் என்னென்ன வாங்கி செல்ல வேண்டும் என்று கேட்டபோது அவர் வில்வ மாலை, ஏலக்காய் மாலை வாங்கி செல்லுமாறு பணித்தார். அத்துடன் பெரியவா அதிஷ்டானத்தை 108 முறை வலம் வரும்படியும் எனக்கு அறிவுறுத்தியதால் நானும் அவ்வாறே அவர் சொன்னதையெல்லாம் மறுபேச்சில்லாமல் செய்தேன். இன்னொரு நண்பரின் உதவியோடு பிரதட்சணம் செய்யும்போது மானசீகமாக என் மனக்குறையை பெரியவாளிடம் சொன்னேன். இது முடிந்து என் சொந்த ஊர் சென்று அங்கிருந்தபடியே என் வயதான குடும்ப நண்பரிடம் நான் சென்று வந்த விவரங்களையும் பகிர்ந்து கொண்டேன். அவர், நீ திரும்ப நீ உன் வேலை பார்க்கும் இடத்திற்கு செல்லுவதற்கு முன் இதற்குண்டான பலனை அனுபவபூர்வமாக உணர்வாய் என்று சொன்னார். என் சொந்த ஊரிலிருந்து சென்னைக்கு வந்து ஒரு இடத்தில் தங்கி அங்கிருந்து ஸ்ரீ பாலபெரியவாளை தரிசித்து பின் நான் தங்கின இடத்திற்கு வந்தேன். மாலை எனக்கு 6 மணிக்கு என் வேலைக்கு செல்லும் இடத்திற்கு ஃப்ளைட். மாலை 4 மணிக்கு திடீரென்று அந்த வீட்டு மாடியில் ஒரு மாத்வ குடும்பம் இருப்பதையும் அவர்கள் தேவி புவனேஸ்வரி பூஜை செய்வதையும் அறிந்து அங்கு சென்றேன். அங்கு பூஜை செய்யும் அம்மா என்னிடம் பெரியவா, ஸ்ரீ ரமண மகரிஷி, புவனேஸ்வரி இவர்களின் சிறப்பு பற்றி அளவலாவினார்கள். எனக்கு தெரிந்த சில அனுபவங்களை நானும் பகிர்ந்து கொண்டேன். திடீரென்று அந்த அம்மா, கொஞ்சம் இரு, நான் வருகிறேன் என கூறி உள்ளே சென்றவர்கள் வரும்போது பெரியவா பாதுகைகள் சிறிய அளவில் உலோகத்தால் ஆனவை, பிராண பிரதிஷ்டை செய்தவை என்னிடம் கொடுத்து, நீ தக்க பாத்திரம், ஆகையால் உனக்கு கொடுக்கிறேன், பூஜை செய்து வா என்று ஆசீர்வதித்து கொடுத்தார்கள். என் ஆச்சரியத்திற்கும் சந்தோஷத்திற்கும் எனக்கு வார்த்தைகள் இல்லை. ஸ்தம்பித்து பின் சமாளித்து பாதுகைகளை சிரசில் தாங்கி நான் இருக்குமிடம் வந்து சேர்ந்தேன். சிறிது நேரத்தில் ஃப்ளைட் பிடித்து நான் வேலை பார்க்கும் இடம் வந்து விட்டேன். மறுநாள் காலை புஷ்பம் சார்த்தி பூஜை செய்து வேலை முடிந்த பின் அசதியில் தூங்கிவிட்டேன். சிறிது நேரத்தில் பெரியவா கனகாபிஷேகம் செய்யும் போது அமர்ந்திருந்த சிம்ஹாசனத்தில் உட்கார்ந்தபடி என் முன் காட்சி கொடுக்கிறார். அவரை நோக்கி நான் இரு கையையும் குவித்து கொண்டு முன்னே செல்கிறேன். அருகில் செல்ல செல்ல அருணாச்சலேஸ்வரர் அவர்தாம் என்பதை உணர்த்தும் விதமாக அக்னியின் சூடு என்னை தாக்குகிறது. மனதில் அவரை இருத்தி 4 முறை சாஷ்டாங்க குருவந்தனம் செய்கிறேன். அவர் என்னை பார்த்து, நீ அங்கு வந்து என்னிடம் பிரார்த்தனை செய்தது நிச்சயம் நடக்கும், நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். சங்கரா, என் பாக்கியம் என்ன! உடனே எனக்கு விழிப்பு வந்துவிட்டது. இதில் முக்கியமான 2 அம்சங்கள். என் வயது முதிர்ந்த குடும்ப நண்பர், நீ ஊர் திரும்பும் முன் உனக்கு இதன் பலன் தெரியும் என்று சொன்னபடி பாதுகை எனக்கு கிடைத்த பாக்கியம். மற்றொன்று, நான் அவர் முன் வைத்த என் கோரிக்கை ஊர் திரும்பியவுடன் தான் ஏற்றுக்கொண்டதாக ஸ்ரீ சரணால் எனக்கு அபயஹஸ்தத்துடன் காட்சி கொடுத்து அருளியது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவா சரணம்.